Madurai நத்தம் இடையிலான மிகப்பெரிய பாலம் என்ற அடையாளத்துடன் நான்கு வழிச்சாலை போடப்பட்டிருக்கிறது. மத்திய அரசின் பாரத் மாலா பரியோஜனா திட்டத்தின் கீழ் Madurai தல்லாக்குளத்திலிருந்து நத்தம், துவரங்குறிச்சி, திருச்சி வழியாக சென்னை செல்வதற்கு ஆயிரத்து எழுநூற்று நாற்பத்து நான்கு கோடி ரூபாய் செலவில் இந்த நான்கு வழிச்சாலை போடப்பட்டுள்ளது. திண்டுக்கல்லுக்கு வாடிப்பட்டி கொடைரோடு வழியாக போகாமல் நத்தம் வழியாக போக முடியும் என்பதால் Madurai நத்தம் நான்கு வழிச்சாலை போடப்பட்டுள்ளது. இந்த நான்கு வழிச்சாலையானது துவரங்குறிச்சியிலிருந்து நத்தம் வரை இருபத்து ஐந்து புள்ளி ஐந்து கிலோமீட்டர் தூரத்திற்கும், நத்தத்திலிருந்து Madurai வரை முப்பத்து ஐந்து புள்ளி ஐந்து கிலோமீட்டர் தூரத்திற்கும் போடப்பட்டுள்ளது. சுமார் ஏழு கிலோமீட்டர் தூரம் Madurai யில் மேம்பாலத்துடன் செல்லும் இந்த சாலையில் திருச்சி மற்றும் திண்டுக்கல் செல்ல பயண நேரம் வெகுவாக குறைகிறது. இதன் காரணமாக சென்னையிலிருந்து Madurai க்கு வரும் வாகனங்கள் திருச்சியிலிருந்து துவரங்குறிச்சி, கொட்டாம்பட்டி, மேலூர் வழியாக செல்கின்றன. அதேபோல் Madurai ஆரப்பாளையம், கொடைரோடு வழியாக திண்டுக்கல் பயணிப்பவர்களும் Madurai நத்தம் நான்கு வழிச்சாலையில் பயணிக்கிறார்கள். காரணம், சாலை அமைக்கப்பட்டதிலிருந்து இந்த வழியில் உள்ள பரளிப்புதூர் சுங்கச்சாவடியில் கட்டணம் வசூலிக்கப்படாமல் இருந்ததே ஆகும். இதனால் கடந்த சில மாதங்களாக நத்தம் சாலையில் திண்டுக்கல் மற்றும் திருச்சி செல்வோர் எண்ணிக்கையும் அதிகமாக காணப்பட்டது. இந்த சூழ்நிலையில் பரளிப்புதூர் சுங்கச்சாவடியில் கட்டணத்தை எந்த முன்னறிவிப்பும் இன்றி வசூலிக்க தொடங்கியுள்ளது தேசிய நெடுஞ்சாலை ஆணையம். அதன்படி சுங்கச்சாவடி வழியாக ஒருமுறை சென்று வர கார் மற்றும் டிராக்டருக்கு நூற்று எண்பது ரூபாய் கட்டணம் வசூலிக்கப்படுகிறது. அதேபோல் மினி வேன், டெம்போ டிராவல்ஸ் வாகனங்களுக்கு இருநூற்று தொன்னூறு ரூபாயும், பேருந்துகள் மற்றும் நான்கு சக்கர சிறிய ரக கண்டெய்னர்களுக்கு அறுநூற்று ஐந்து ரூபாயும், ஆறு சக்கர கண்டெய்னர்களுக்கு அறுநூற்று அறுபது ரூபாயும், எட்டு சக்கர கண்டெய்னர்களுக்கு ஆயிரத்து நூற்று ஐம்பத்து ஐந்து ரூபாயும் கட்டணமாக நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. இந்த கட்டணமானது இந்தியாவிலேயே அதிக அளவில் வசூலிக்கப்படும் தொகை என வாகன ஓட்டிகள் புகார் தெரிவித்துள்ளனர்.
துவரங்குறிச்சி எழுநூற்றி எண்பத்தி ஐந்து தேசிய நெடுஞ்சாலை நம்ம நிற்கிறோம். இந்த டோல்கேட்டில் இந்தியாவிலேயே எங்கேயும் இல்லாத அளவுக்கு ஒரு சிங்கிளுக்கு காருக்கு நூற்றி எண்பது ரூபா வசூல் பண்ணுறாங்க. டபுள்னா இரநூத்தி எழுபது ரூபா, இல்லைனா போக நூற்றி எண்பது, வர நூற்றி எண்பது கட்டணும். இவ்வளவு விலை வந்து கொடுத்து இங்கே இருக்கக்கூடிய விவசாயிகள் விளை பொருட்களை கொண்டு போய் Madurai யில் போடுறதுக்கு பெரும் சிரமமாகவும் கஷ்டமாகவும் இருக்குது. அது.
அதிக சுங்க கட்டணம் காரணமாக அதிர்ச்சியடைந்த வாகன ஓட்டிகளில் பலர் வேறு வழியில்லாமல் கொடைரோடு வழியாக Madurai திண்டுக்கல் நான்கு வழிச்சாலையில் பயணிக்க தொடங்கினர். அதேபோல் மேலூர் சுங்கச்சாவடியில் கட்டணம் குறைவு என்பதால் திருச்சிக்கு நத்தம் வழியாக செல்பவர்கள் மேலூர் வழியாக பயணிக்க தொடங்கிவிட்டனர். இந்நிலையில் பரளிப்புதூர் சுங்கச்சாவடி பகுதியில் வேக தடைகள் அமைக்கப்படாததால் வாகனங்கள் வேகமாக வருவதாகவும் இதனால் விபத்துகள் ஏற்படும் ஆபத்து உள்ளதாகவும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. மேலும் உள்ளூர் மக்களுக்கு வழங்கப்படும் கட்டண சலுகை கூப்பனை பெறுவதற்காக சுங்கச்சாவடியை அணுகினால் சர்வர் பழுது என ஏதாவது ஒரு காரணத்தை கூறி அலைக்கழிப்பதாகவும் பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.
இந்த மாதம் முந்நூற்றி முப்பது ரூபா கட்டி வாங்கக்கூடிய பாஸ் வந்து நம்ம போய் அந்த அலுவலகத்தில் கேட்டோம்னா போய் கேட்குற நேரம் எல்லா நேரமுமே அவங்க சர்வர் ஒர்க் ஆகலை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ரோட்டுக்கு இந்த டோலுக்கு முன்னாடி எந்த இடத்துலையுமே ஸ்பீடு பிரேக்கர் வந்து போடாதனால வாகனங்கள் இந்த டோலுக்கு ரொம்ப வேகமாக வருது. இதனால் விபத்து ஏற்படும் அபாயம்.
Madurai மாவட்டத்தில் ஏற்கனவே தேசிய நெடுஞ்சாலைத்துறை ஆணையத்தின் விதிமுறையை மீறி சுங்கச்சாவடிகளில் அதிக கட்டணம் வசூலிக்கப்படுவதால் வாகன ஓட்டிகள் சிரமத்தை சந்தித்து வந்த நிலையில் கடந்த சட்டசபை தேர்தலின் போது பரப்புரைக்கு Madurai வந்த முதல்வர் ஸ்டாலின் திமுக அரசு ஆட்சிக்கு வந்தால் விதிமுறைகளை மீறி செயல்படும் சுங்கச்சாவடிகள் அகற்றப்படும் என வாக்குறுதி அளித்தார். ஆனால் தற்போது ஆட்சி அமைத்து இரண்டு ஆண்டுகள் ஆகியும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என மக்கள் ஆதங்கம் தெரிவிக்கின்றனர். Madurai நத்தம் சாலையில் விளைபொருட்கள் கொண்டு செல்லும் விவசாயிகள், Madurai உள்ளிட்ட தென் மாவட்ட மக்கள் அதிக பலனை பெற்று வந்த நிலையில் தற்போது மக்களால் பயன்படுத்தவே முடியாத அளவிற்கு சுங்க கட்டணம் வசூலிக்கப்படுவதால் வாகன ஓட்டிகள் இந்த சாலையை புறக்கணித்து பழையபடியே வேறு சாலைகள் வழியாக தொடங்குவார்கள் என்பதால் அடாவடியாக வசூலிக்கப்படும் சுங்க கட்டணத்தை ரத்து செய்ய வேண்டும் என்பதே அனைவரின் வேண்டுகோளாக உள்ளது.